இங்கிலாந்திலே இங்கிலீஷ்காரன் ரெஃப்யூஜியாக முடியுமா? ஜப்பானிலே ஜப்பான் நாட்டுக்காரன் ரெஃப்யூஜியாக இருக்க முடியுமா? ஆனால் பாரத நாட்டிலே தான் விசித்திரம். காஷ்மீரத்திலே இந்து அகதியாக இருக்கிறான். கேட்பதற்கு வேதனையாக இருக்கிறது. உங்கள் ஆட்சியிலே இப்படி நடக்கலாமா? உங்களுடைய ஆட்சியிலே இப்படி நடக்கலாமா? நான் இந்த இன்விடேஷன் ஜி போட்டிருக்காரு, அந்த இன்விடேஷன் போட்டிருக்காரு, Kashmir refugees. I object that word. My dear brothers, you are not refugees. You are my brothers. You are my Bhumi Putras. எங்கள் விவேகானந்தர் என்ன சொல்லுகிறார்? ஒரு ஹிந்து சர்டிபிகேட்ல ஹிந்து இல்ல, ஹிந்துன்னு அந்த மதத்துல பிறந்தா ஹிந்து இல்ல. எங்காவது ஒரு ஹிந்து ஒருவன் தாக்கப்பட்டால் அவனுடைய உடம்பிலே மின்னலையை போல ஒரு சக்தி பாய வேண்டும். அப்பொழுது மட்டுமே நீ ஹிந்து என்கிறான். அதே போலத்தான் காஷ்மீரத்திலே கை வைத்தால் பாகிஸ்தானே இருக்காது என்று சொல்லி கோஷம் போடக்கூடியவர்கள் இங்கிருக்கிறார். இது ஏதோ காஷ்மீரத்தை காப்பாற்றக்கூடிய பிரச்சனை அல்ல. பனூன் காஷ்மீர், டு செக்யூர் காஷ்மீர், ஹமாரா காஷ்மீர். இது காஷ்மீரத்தை காப்பாற்றுகின்ற பிரச்சனை அல்ல. இது காஷ்மீர் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல. இமயம் முதல் ஈழம் வரை இருக்கக்கூடிய இந்திய நாட்டை காப்பாற்றக்கூடிய பிரச்சனை. காஷ்மீரத்தை காப்பாற்றுவதன் மூலம் இந்த பாரத நாட்டை காப்பாற்ற முடியும். காஷ்மீரத்தை காப்பாற்றுவதன் மூலம் எங்கள் ஈழத்திலே இலங்கையிலே சிந்தக்கூடிய இந்து ரத்தத்தை காப்பாற்ற முடியும். காஷ்மீரம் என்பது எங்கள் பாரத தாயின் மணிமகுடம். எங்கள் சங்கரன் நடந்த பூமி சங்கராச்சாரியார் ஹில்ஸ் இன்றைக்கு சுலைமான் ஹில்ஸ் என்று மாற்றுகிறார்கள். காஷ்மீரத்திலே எங்கள் அன்னை வைஷ்ணவி தேவி, காஷ்மீரத்திலே ராவணனுடைய குல தேவதை கீர்வாணி மாதா, காஷ்மீரத்திலே எங்கள் அமரநாதர் அமர்நாத். எனக்கு பாலா சாஹிப் பால் தாக்கரே அவர்கள் நினைவு வருகிறது. அவர் சொன்னார், அமர்நாத் யாத்திரை காஷ்மீரத்திலே நடக்கவில்லை என்று சொன்னால் மராட்டியர்களாகிய நாங்கள் மும்பையிலே இருந்து ஒருவன் கூட ஹஜ் யாத்திரை போக முடியாது என்று சொன்னார். ஹஜ் யாத்திரை போக முடியாது என்று சொன்னார். அப்படிப்பட்ட மாவீரன் தான் எங்களுடைய இரண்டாவது பால் தாக்கரே, இந்து ஹிருதய சாம்ராட் நம்முடைய பிரமோத் முத்தாலிக் அவர்கள் பிறந்த கர்நாடகத்திலே. பிரமோத் முத்தாலிக் அவர்கள் பிறந்த இந்த கர்நாடகத்திலே இது திப்புவின் பூமி அல்ல, இது சங்கோலி ராயண்ணனின் பூமி, இது சித்தூர் ராணியினுடைய பூமி, இது சென்னம்மாவின் பூமி, இது சென்னம்மாவின் பூமி. இந்த பூமியிலே இன்றைக்கு காஷ்மீரம் இஸ்லாமைசேஷன் ஆஃப் காஷ்மீரம், அதுதான் பிரச்சனை. It is not a Kashmir problem, Islamization of Kashmir.
இன்றைக்கு இந்த உலகத்திற்கு இஸ்லாமிய பயங்கரவாதம் பெரும் சவாலாக இருக்கிறது. காஷ்மீரத்திலே மட்டுமா பாகிஸ்தான் கொடியை ஏற்றுகிறார்கள்? காஷ்மீரத்திலே மட்டுமா இந்திய ஜவான்களை தாக்குகிறார்கள்? காஷ்மீரத்திலே அன்றாடம் மூவர்ண கொடியை எடுக்கிறார்கள். அங்கே மட்டுமல்ல, கம்யூனிஸ்டுகளும் தேச துரோகிகளும் கண்ணையா போன்றவர்களும் ரோஹித் வெமுலா போன்றவர்களும் அந்த பல்கலைக்கழகங்களிலே கூட காஷ்மீர் விடுதலை ஆதரித்து பேசுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு நேருவின் பேரன், பேரனுக்கு மகன் ராகுல் போய் ரோஹித் வெமுலாவை சந்திக்கிறான், கன்னியா கூட நடக்கிறான். நான் சொல்லுகிறேன், கர்நாடக பூமியிலே மட்டுமல்ல தமிழ்நாட்டிலும் கண்ணையா நடமாட முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நடமாட முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நடந்து கொண்டிருக்கிறது இந்த நாட்டிலே? நேரு அவர்களுடைய பாதையிலே மோடி அவர்களை நீங்கள் செல்லக்கூடாது. நம்முடைய ஒரு நாடு இரண்டு கொடி, ஒரு நாடு இரண்டு பிரதம மந்திரி, ஒரு நாடு இரண்டு சட்டம். என்னுடைய நாட்டிலே நான் நுழைவதற்கு அடையாள அட்டை தேவையில்லை. எப்படி பிஜேபி வளர்ந்தது? எப்படி ஜனசங்கம் வளர்ந்தது? ஜனசங்கத்தினுடைய ஸ்தாபகர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி என்ன சொன்னார்? ஏக் தேஷ் மே தோ ஜெண்டா, एक देश में दो कानून, एक देश में दो प्रधानमंत्री कैसे? நம்முடைய ஷியாம் பிரசாத் முகர்ஜி யாத்திரை மேற்கொண்டார். அவரை ஜவஹர்லால் நேரு டனலுக்கு முன்பாக கைது செய்து அவரை சிறைச்சாலையிலே கொலை செய்தார்களே. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிறுவனர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி உயிர் தியாகம் செய்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான பிஜேபி தொண்டர்கள், லட்சக்கணக்கான RSS தொண்டர்கள், நாடு முழுக்க எத்தனையோ தியாகங்கள், காஷ்மீரை காப்பாற்ற வேண்டும் என்று போராட்டங்கள். மோடி அவர்களே, நீங்களும் சொல்லி இருக்கிறீர்கள். ஏகதா யாத்திரையின் பொழுது என்னோடு சேர்ந்து கோஷமிட்டிருக்கிறீர்கள், சேலம் சே ஜீலம். மோடி யாத்திரை மேல் சேலம் சே ஜீலம். மோடி அவர்களே, மறந்து விடாதீர்கள். எங்கள் மண்ணிலே எங்கள் மக்களை அகதிகளாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு காஷ்மீரத்திலே பிடிபியோடு கூட்டு என்பது தற்கொலைக்கு சமம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Who is PDP? PDP தலைவர் சையத், அவருடைய மகள் Rubia, medical college student, she hoisted Pakistan flag in his university. ஒரு கடத்தல் நாடகம். ரூபியா சையத்தை கொண்டு போய் ஒளித்து வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டை சேர்ந்த இன்ஜினியரை கடத்தி வைத்து பிடித்துக் கொண்டு பயங்கரவாதிகளை விடுதலை செய்ய வேண்டும். ரூபியா சையத்தை விடுவிப்பதற்காக இப்ப இருக்கால இன்னொருத்தர் வந்திருக்கா, மோடி எல்லாம் போய் அவங்க கூட பேசுறாங்க. என்ன அநியாயம்! மோடி அவர்களே, நீங்கள் எந்த பாதையிலே சென்று கொண்டிருக்கிறீர்கள்? மோடி அவர்கள் அந்த பாதையிலே செல்வதற்கு காரணம் என்ன?
இந்துக்கள் நாடு முழுக்க விழிப்புணர்வோடு இல்லை. அரசியலிலே பதவியிலே அமர வேண்டும் என்பதற்காக காஷ்மீரத்திலே நாம் எங்க ஜெயிக்க முடியும்? என்றைக்கு இந்துக்கள் காஷ்மீரத்திலே இருக்கிறார்களோ அதுவரைதான் அது இந்தியாவோடு இருக்கும். என்றைக்கு முஸ்லீம்கள் காஷ்மீரத்திலே அதிகரித்தார்களோ அதற்கு பிறகு அது இந்தியாவோடு இருப்பது சாத்தியமில்லை. ஆகவே என்னுடைய அருமை இந்து சகோதரர்களே, மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள், பனூன் காஷ்மீர் எடுக்கக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கையையும் இந்து மக்கள் கட்சி, தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள், கர்நாடகத்தை சார்ந்த நம்முடைய ஸ்ரீராம் சேனா முழுமையாக பனூன் காஷ்மீர் இயக்கத்தை ஆதரிப்போம். காஷ்மீரத்திலே இருந்து எங்கள் சகோதரர்களை அழைத்து சென்று காஷ்மீரத்திலே குடியேற்றுவோம். யூனியன் டெரிட்டரி அல்ல, அகண்ட பரிபூரண இந்துஸ்தானத்திலே காஷ்மீரத்திலே குடியேற்றுவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.